கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் இன்ப இனிய நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் திண்டுக்கலை சார்ந்த அன்பு நாகராஜன் அவங்களுக்காக, அவங்களுடைய மனைவி பிள்ளைகளுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். அன்பு சகோதரருடைய சரீரத்தில் இருக்கிற எல்லா பலவீனங்கள் மாற வேண்டும், குடி பழக்கங்கள் மாற வேண்டும், கடன் பிரச்சனைகள் மாற வேண்டும். இதிலிருந்து கர்த்தர் இந்த குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும், ஆசீர்வாதமான குடும்பமாய் கர்த்தர் மாற்ற வேண்டும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளை என்னோடு இணைந்து ஜெபம் பண்ணுங்க. உங்கள் குடும்பத்திலும் இருக்கிற பிரச்சனைகளை கர்த்தர் மாற்றுவா. என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களா? அன்பின் தகப்பனே, அன்பு சகோதரர் நாகராஜன் அவங்க மனைவி பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, அவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் மாறட்டும் அப்பா. வியாதிகள் பலவீனங்கள் மாறட்டும், குடி பழக்கம் மாறட்டும், கடன் பிரச்சனை மாறட்டும், எல்லா பிரச்சனைகளை கர்த்தர் மாற்றும். என்னோடு யார் யாரெல்லாம் ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் நன்மையான காரியம் நடக்கட்டும். செய்கிறதற்காய் நன்றி. நீர் பேச நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சிக்காக ஆண்டவருடைய பாதத்தில் காத்திருந்து ஜெபித்த பொழுது கர்த்தர் சொன்ன கர்த்தருடைய வார்த்தை, உங்கள் இருதயம் எல்லாம் மகிழும்படி செய்வேன். இன்றைக்கு நம்முடைய இருதயம்தான் துவண்டு போகிறது, நம்முடைய இருதயம்தான் உடைக்கப்படுகிறது. பார்த்தீங்கன்னா காயப்படுத்தப்படுகிறது நம்முடைய இருதயம். நம்முடைய இருதயம் வேதனையினால் நிரம்புகிறது, நம்முடைய இருதயம் புலம்புகிறது, நம்முடைய இருதயம் நொறுங்கி போகிறது. வேதாகமத்தில் ஒரு வார்த்தை இருக்குது. சங்கீதம் 34:18 வசனத்தை வாசித்து பாருங்க. நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாகவே இருக்கிறார். யாருடைய இருதயெல்லாம் நொறுக்கப்பட்டிருக்குமோ, உடைக்கப்பட்டிருக்குமோ, வேதனையினால் நிரம்பி இருக்குமோ, அவர்கள் அருகிலே இயேசு வருவா. அன்று உங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுவா. யோவான் 14:1, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக.
உங்கள் இருதயத்தை கர்த்தர் மகிழ பண்ணுவா. எப்பொழுது நம்முடைய இருதயம் மகிழும் அப்படின்னா, பிரச்சனையில் மனுஷனை தேடினா நம்ம இருதயம் கலங்கி போகும். மனுஷனை தேடினா நம்ம இருதயம் காயப்பட்டுரும். ஆனால் தேவனை தேடி பாருங்க. சங்கீதம் 105 3ஆம் வசனத்தினுடைய பின்பகுதியை வாசித்து பாருங்க. கர்த்தரை தேடுகிறவருடைய இருதயம் மகிழ்வதாக. பிரியமானவர்களே, பிரச்சனை உண்டு, எல்லா மனுஷனுக்கும் பிரச்சனை உண்டு. பிரச்சனை இல்லாத எந்த மனுஷனையும் நம்ம பார்க்க முடியாது. ஆனால் பிரச்சனையிலே நம்ம துவண்டு கிடக்கக்கூடாது, பிரச்சனையிலே விழுந்து கிடக்கக்கூடாது. ஏசாயா 52:2 அந்த பிரச்சனைகளை உதறி விட்டு எழும்பணும். ஆண்டவரை தேடுங்க. கர்த்தரை தேடும் பொழுது உங்களுடைய இருதயத்தை கர்த்தர் மகிழ பண்ணுவா. ஏன் நீங்கள் கலங்கணும்? உங்கள் இருதயத்தை நல்லா கவனிச்சுக்கோங்க. பிசாசும் மனிதர்களும் உங்கள் இருதயத்தை உடைத்து போக பண்ணுவார்கள். தாவீது சொல்லும் பொழுது சொல்லுவான், சங்கீதம் 69 19-20 வசனத்தை வாசித்து பாருங்க. நிந்தையும் வெட்கமும் அவமானமும் நான் நிறைந்திருக்கிறேன், தேவரீர் அதை அறிந்திருக்கிறேன். நிந்தையினால் என் இருதயம் பிளக்கப்படுகிறது. ஆற்றுவார் உண்டோ என்று பார்க்க, எனக்காக பரிதபிக்கிறவர்கள் உண்டோ என்று பார்க்க காத்திருந்து ஒருவரையும் காணேன். எனக்கு உங்கள் இருதயத்துக்கு ஆறுதல் சொல்கிறதுக்கு யாராட்டும் இருப்பாங்க அப்படின்னு நீங்கள் காத்திருந்தீங்கன்னா ஏமாந்து போவீங்க, ஏமாந்து போவீங்க. ஆனால் அதை விட்டுட்டு ஆண்டவருடைய சமூகத்துக்கு வாங்க. ஆண்டவருடைய சமூகத்தை உங்கள் இருதயத்தை எல்லாம் ஊற்றுங்க. நான் சொல்லட்டுமா, உங்கள் இருதயம் நிச்சயமாக மகிழும். உங்கள் இருதயம் நிச்சயமாக மகிழும். வேதாகமத்தில் ஒரு சம்பவம், 1 சாமுவேல் முதல் அதிகாரம் 8-9 வசனத்தில் நீங்கள் வாசித்து பாருங்க. அன்னாளுடைய இருதயத்தை அவளுடைய சகோதரி மன மடிவாக்குவாள். ஆலயத்துக்கு போகும் பொழுதெல்லாம் அன்னாளுடைய இருதயம் மன மடிவாகும். இன்னைக்கு உலகம் அப்படி தான் உங்களை செய்யும். உங்கள் மனசை புரியாமல், உங்கள் மனசை காயப்படுத்தி, உங்கள் மனசை உடைச்சி உங்களை மனம் மடிவாக்குவாங்க. ஆனால் அன்னாள் தன் இருதயத்தை ஆண்டவருடைய சமூகத்தில் ஊற்றினாள். 1 சாமுவேல் முதல் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் ஏலியை பார்த்து சொல்கிறார், ஐயா, நீங்கள் நினைக்கிறது போல ஒரு ஸ்திரீ நான் அல்ல. நான் மதுபானமோ திராட்சரசமோ குடிக்கவில்லை. என் இருதயத்தை ஆண்டவருடைய சமூகத்தில் ஊற்றினேன். ஏன்னா நான் மனம் கிளேசமுள்ள ஒரு ஸ்திரீ.
சொல்கிறேன், என் மனசெல்லாம் கிளேசத்தினால் நிரம்பி இருக்கிறது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, என்றைக்கும் உங்களுடைய மனசில் கிளேசம் இருக்குமே ஆனால், மன பாரம் இருக்குமே ஆனால், மன கலக்கம் இருக்குமே ஆனால், அதெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தில் வச்சிருங்க. வேதம் சொல்லுகிறது, 1 சாமுவேல் முதல் அதிகாரம் 18ஆம் வசனத்தினுடைய பின்பகுதி, அப்புறம் அவள் துக்க முகமாக இருக்கவில்லை. அவள் துக்க முகமாக இருக்கலை, அவளுடைய இருதயம் மகிழ பண்ணினது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் உங்களுடைய பிரச்சனை என்ன, உங்களுடைய கஷ்டம் என்ன, உங்களுடைய வேதனை என்ன, ஆண்டவருடைய சமூகத்தில் வாங்க, இருதயத்தை ஊற்றி ஜெபம் பண்ணுங்க. உங்கள் இருதயத்தை கர்த்தர் மகிழ பண்ணுவா. நாகர்கோவிலில் ஒரு சகோதரியை நான் சந்தித்தேன். அந்த சகோதரி கண்ணீரோடு புலம்பி அழுது கொண்டிருந்தாங்க. அப்போ தான் ஆண்டவர் என்னை பார்த்து சொன்னாங்க, அந்த சகோதரி இடத்துல போய் சொல்லு, நீ கைவிடப்படுவது இல்லைன்னு சொல்லி. எனக்கு அப்படி சொல்கிறதுக்கு தைரியம்லாம் இல்லை அப்போ. ஆனால் ஆண்டவர் எனக்கு சொல்ல சொல்கிறாரு, அந்த சகோதரி மனம் உடைஞ்சிருக்கிறாங்க. நான் போய் சொன்னேன், சகோதரி கர்த்தர் உங்களை கைவிட மாட்டாராம் ஆண்டவர் சொன்னாருன்னு சொன்னோன்னே அவங்க கண்ணில் கண்ணீர், நெத்தியெல்லாம் ரத்தம் அப்படியே முட்டி முட்டி அழுததுனால சொன்னாங்க, ஆண்டவர் சொல்லிட்டாரா, கைவிட மாட்டேன்னு சொல்லிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போயிட்டு ஓடிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சதுக்கப்புறம் சந்தோஷமாக வந்தாங்க. சொன்னாங்க, ஐயா என் மகன் பழச்சிக்கிட்டான், 24 வயசு நிரம்பின மகன், கொத்தனாராக பணியாற்றினான். என் மேலே இருந்து வேலை பார்க்க சில கீழே விழுந்தவன் 4 நாள் பேச்சு மூச்சு இல்லை, கோமாவுக்கு போயிட்டான். டாக்டருக்கு முடியாதுன்னு சொன்னாங்க. ஆண்டவரை தேடினேன், என் இருதயத்தை கர்த்தர் மகிழ பண்ணினார். உங்கள் இருதயத்தை மகிழ பண்ண மாட்டாரா? யோவான் 16:20, உங்கள் துக்கமெல்லாம் சந்தோஷமாக மாறும். என் கூட இணைந்து ஜெபிப்பீர்களா? தகப்பனே, இப்பொழுதும் ஆசீர்வாதமான குடும்பம் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க அத்தனை பேருடைய இருதயம் உடைக்கப்பட்டு காயப்படுத்தப்பட்ட வேதனையோடு இருக்கிற நொறுங்குண்ட இருதயம் எல்லாம் மகிழும்படி செய்தருளும். ஒரு அற்புதத்தை நடந்துச்சுன்னா இவர்கள் இருதயம் மகிழுமே. இவர்கள் எதிர்பார்த்த காரியம் நடந்துச்சுன்னா இவர்களுடைய இருதயம் மகிழுமே, செய்தருளும். அன்பு நாகராஜன் சகோதரருக்காக செபிக்கிறேன், குடும்பத்திற்காக செபிக்கிறேன், மனைவி பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். இந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லா பலவீனங்கள், பாடுகள், கடன் பிரச்சனைகள், குடி அத்தனையும் மாறி இவர்களை மகிழ பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனில் பிதாவே, ஆமென், ஆமென். உங்கள் இருதயம் மகிழும், நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும். ஆமென், ஆமென்.